வாழ்ந்தா உங்க கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருந்துச்சு.
பெற்றோரை எதிர்த்து சாதி மறுப்பு திருமணம் செஞ்சிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும்.
எங்களுக்கு போலீஸும் அரசாங்கமும் தகுந்த பாதுகாப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கிறோம்.
வீட்டில் இருந்தவங்க கொலை மிரட்டல் விடுத்தாலும் கொஞ்சம் கூட பயம் இல்லாம பட்டியலினத்தை சேர்ந்த இளைஞரை கல்யாணம் பண்ணிருக்காங்க இந்த இளம்பெண். அம்பேத்கர் சிலை முன்பு ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சிருக்காங்க. கணவருக்கோ கணவர் குடும்பத்தாருக்கு ஆபத்து வந்தா என் வீட்டு சேர்ந்தவங்க தான் காரணம்னு இந்த இளம்பெண் சொல்லியிருக்காங்க.
அவருக்கும் அவர் ஃபேமிலிக்கும் என்ன நடந்தாலும் என் வீட்டு ஆளுங்க தான் காரணமாக இருப்பாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கணபதிபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் இளைஞர் மகேஸ்வரன். இவரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். புதுக்கோட்டை மாவட்டம் போஸ் நகர் பகுதியை சேர்ந்தவங்க பிரியா. இவங்க ரெண்டு பேருமே கடந்த 5 வருடங்களா காதலிச்சுட்டு வந்ததா கூறப்படுது. இந்த காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரிய வர பெண் வீட்டை சேர்ந்தவங்க பையன் பட்டியலினத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனால இந்த காதலுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்களாம். இந்த நிலையில கடந்த 2 நாட்களா இந்த பெண்ணை வீட்டிலேயே அடைச்சு வச்சிருக்காங்களாம். வேறு வழி இல்லாம தன்னுடைய காதலர்கிட்ட இது தொடர்பா தகவலை தெரிவிச்சு அந்த பெண் தன்னுடைய காதலரோட சேர்ந்து திருமணம் செய்ய முடிவு செஞ்சிருக்காங்க. அதன்படிதான் அம்பேத்கர் சிலை முன்னாடி இவங்க சாதி மறுப்பு திருமணம் செஞ்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா செய்தியாளர்களை சந்திச்ச இவங்க மாவட்ட நிர்வாகம், காவல்துறையினர், அரசாங்கம் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க.
நீங்கள் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன அப்படின்னா அந்த பையனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம், நீங்கள் அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணியும் வேஸ்ட்டு தான், என்றைக்கா இருந்தாலும் இங்கே தானே வந்து ஆகணும் அப்படின்ற மாதிரி உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்ற மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க. இதில் வந்து அரசாங்கமும் காவல்துறையும் எங்களுக்கு வந்து மிகுந்த பாதுகாப்பை தரணும்.
பெண் வீட்டை சேர்ந்தவங்க ஏற்கனவே கொலை மிரட்டல் விடுத்ததா கூறப்படுது. எங்களையும் மீறி அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த பையனை கொலை செஞ்சிடுவோம் அப்படின்னு மிரட்டல் விடுத்ததா இவங்களே தெரிவிச்சிருக்காங்க. இப்படி அம்பேத்கர் சிலை முன்னாடி 5 ஆண்டுகளா காதலிச்ச இந்த காதல் ஜோடி திருமணம் செஞ்சிருக்காங்க. அதுவும் சாதி மறுப்பு திருமணம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Citifox Media follow பண்ணிக்கோங்க.